ஆத்துமாவே ஸ்தோத்தரி, முழு உள்ளமே ஸ்தோத்தரி, ஜீவனுள்ள தேவனை துதி. ஆத்துமாவே ஸ்தோத்தரி, முழு உள்ளமே ஸ்தோத்தரி, ஜீவனுள்ள தேவனை துதி. அல்லேலூயா. ஆத்துமாவே ஸ்தோத்தரி, முழு உள்ளமே ஸ்தோத்தரி, ஜீவனுள்ள தேவனை துதி.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதம் நூற்றி மூன்று இருபத்தி இரண்டாம் வசனத்திலே, கர்த்தர் ஆளுகிற எவ்விடங்களிலும் உள்ள அவருடைய சகல கிரியைகளே அவரை ஸ்தோத்திரியுங்கள், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என்று நாம் பார்க்கிறோம். இந்த சங்கீதம் ஆரம்பிக்கும் பொழுது என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என்று ஆரம்பித்து அது முடியும் பொழுதும் என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என்று சொல்லி முடிகிறது. இதற்கு காரணம் என்ன? நாம் மூன்றாம் வசனத்திலிருந்து பார்க்கும் பொழுது அதற்கு அநேக காரியங்களை எதற்காகவெல்லாம் நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று சொல்லி பார்க்கிறோம். அதுல முக்கியமானதாக குறிப்பிடப்படுகிற காரியம் என்னவென்றால், அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து, அவர் நம்முடைய வாழ்க்கையிலே நம்மள நாம் செய்த எல்லா அக்கிரமங்களையும் அவர் மன்னித்து உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் நம் தம்முடைய இரத்தத்தினாலே நமக்காக அவர் சிலுவையிலே மரித்ததினாலே நம்முடைய ஆத்துமாவை அவர் மீட்டு எடுக்கிறார். He redeems. அதற்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் அவர் ஏற்றுக்கொண்டார். அதனாலே நமக்கு விடுதலை கிடைக்கிறது, நம்முடைய பிராணனுக்கு மீட்பு கிடைக்கிறது, நமக்கு நித்திய ஜீவன், நித்திய வாழ்வு கிடைக்கிறது. இரண்டாவதாக நாம் பார்த்தோம் என்றால் பத்தாம் வசனத்திலே, அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமலும் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரி கட்டாமலும் இருக்கிறார். நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்முடைய பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்பது மட்டுமல்ல, அவர் நாம் செய்த பாவத்துக்கு அவர் சரிக்கு சரி கட்டாமல் இருக்கிறார். He is not rewarding for our sins. நாம் செய்த பாவத்துக்கு அவர் தண்டனை கொடுக்கவில்லை, அவர் தண்டனையை ஏற்றுக்கொண்டார். சரி கட்டாமல் இருக்கிற தேவன், நம்முடைய பாவங்களுக்கு அதற்குரிய நியாய தீர்ப்பு கொடுக்காத தேவன் நம்முடைய தேவன். மூன்றாவதாக நாம் பார்க்கும் பொழுது பனிரெண்டாம் வசனத்திலே, மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார். அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு தூரமாக, மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் விலக்குகிற தேவன். He removes.
ஆண்டவர் எப்படி ஒரு நல்ல தேவனாக இருக்கிறார். நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் நம்மை விட்டு அவர் விலக்கி தூர எடுத்து போட்டு விடுகிறார். அந்த தேவனை நாம் நினைத்து இந்த நாளிலே நாம் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுப்போம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என்று சொல்லி அவரை ஸ்தோத்திரிப்போம். நம்முடைய தேவன் He redeems our lives. நம்முடைய தேவன் அவர் நமக்கு சரி கட்டாத தேவன். He is does not reward for our sins. அது மட்டுமல்ல, அவர் நம்முடைய பாவங்களை விலக்குகிற தேவன். He removes our transgressions from us. இவே இப்பேற்பட்ட தேவனை நாமும் இந்த நாட்களிலே துதித்து ஸ்தோத்தரித்து மகிமைப்படுத்துவோம். லத்தீன் அமெரிக்க பாரம்பரியத்திலே குட் ரிடன்ஸ் டே என்று சொல்லி ஒரு நாள் கொண்டாடப்படுகிறது. நல்ல விடுதலையின் நாள். அந்த நாள்களிலே என்ன செய்வார்களாம்? அதற்கு முன்பாக அவருடைய வாழ்க்கையிலே நடந்த எல்லா தப்பிதங்கள், அவர்கள் விரும்பாத காரியங்கள், அவர்கள் வெறுக்கிற காரியங்கள் அனைத்தையும் ஒரு தகடிலே அடித்து அதை நொறுக்கி போடுகிறது உண்டு. அல்லது அதை வேற ஏதாவது ஒரு இடத்திலே தூக்கி எறிந்து விடுவார்களாம். ஏன் என்று கேட்கும் பொழுது அதற்கு சொல்லப்படுகிற பதில், அவர்களுடைய பழைய வாழ்க்கை அனைத்தையும் அவர்கள் வேண்டாம் என்று சொல்லி வெறுத்து தூக்கி போட்டுவிட்டு புதிய வாழ்க்கையை நாங்கள் ஆரம்பிக்கிறோம் என்று சொல்கிறார்கள். ஆம் பிரியமானவர்களே, இந்த குட் ரிடன்ஸ் டேவை ஆண்டவர் மட்டும்தான் நமக்கு கொடுக்க முடியும். நம்முடைய வாழ்க்கையிலே கடந்த நாட்களிலே காணப்பட்ட எல்லா தவறுதல்கள், அக்கிரமங்கள், பாவங்கள் எல்லாவற்றையும் அவர் நீக்கி போடுகிறார். அதை தூக்கி எறிந்து விடுகிறார், விலக்கி போடுகிறார். அதற்கு சரிக்கு சரி கட்டாமல் இருக்கிறார். ஆகவே அவ்விதமாக நாம் ஆண்டவர் அண்டையிலே வந்து நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு அவரிடத்திலிருந்து நாம் மன்னிப்பை பெற்றுக்கொண்டோம் என்றால் நாம் ஒவ்வொருவரும் அந்த குட் ரிடன்ஸ் டேவை நாம் ஒவ்வொரு நாளும் அனுபவிக்கலாம். அந்த கிருபையை, அந்த பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு தருவாராக. ஆகவே நாம் ஆண்டவரை என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என்று சொல்லி ஸ்தோத்திரிப்போமாக. ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் எங்களுடைய வாழ்க்கையிலே செய்கிற எல்லா நன்மைகளையும் நாங்கள் நினைத்து பார்த்து உமக்கு ஸ்தோத்திர பலி ஏறெடுக்க வந்திருக்கிறோம். நீர் எங்களுடைய அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து எங்களுடைய பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு எங்களுடைய பாவங்களுக்கு தக்கதாக எங்களுக்கு சரி கட்டாமல் எங்களுடைய பாவங்களை நீ விலக்கி போடுகிற தேவனாயிருக்கிறீர். நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே அந்த நல்ல கிருபைகளை உம்மிடத்திலிருந்து பெற்று நாங்கள் உமக்கு நன்றியறிந்த இருதயமுள்ளவர்களோடு கூட உமக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுத்து கடந்து செல்ல உதவி செய்யும். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என்று சொல்லி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உணர்ந்து ஆண்டவரே நாங்கள் உம்மை துதித்து உம்மை ஸ்தோத்திரிக்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.